அடுத்த ஒரு நிகழ்வுக்கு வருவோம். நம்ம வந்து இப்போ tamil பள்ளிகள் எடுத்தால் இங்க நம்ம நாட்டில் வந்து சிறப்பாக இயங்கிட்டு வருது. சிறப்பான ஒரு இடத்துல இருக்குது, நம்ம பார்க்க முடியுது. ஆஹ் நமது கலாச்சாரத்தையும் சரி, நம்ம சமயத்தையும் சரி, நமது மொழியையும் வளர்க்கறதுக்கு tamil பள்ளிகள் எவ்வளவு சிறப்பாக இருக்குது அப்படின்ட்டு நம்ம வந்து ஒரு அறிஞ்ச விஷயம். இருந்தாலும் கூட அதில் சிலர் வந்து சிலர் குறைபாடை கண்டுபிடிச்சு இதை செய்யக்கூடாது, அதை செய்யக்கூடாது, இந்த பூஜை செய்யக்கூடாது, சரஸ்வதி பூஜை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களாம் பார்க்க முடியுது. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்க டாக்டர்?
tamil பள்ளிக்கூடம் அப்படின்றது நம்மளுடைய வளர்ச்சிக்கு, நம்மளுடைய எல்லா விஷயங்களுக்குங்க, நம்ம மனிதன் மனிதனாக வாழ்வதற்கு உண்டான அடிப்படையான நிறைய விஷயங்களை போதித்து கற்றுக் கொடுத்த இடம்னா tamil பள்ளிக்கூடம் தான். ஒரு ஒரு முக்கியமான விஷயத்தை உங்களுக்கு சொல்லணும். நம்மளுடைய முன்னாள் மறைந்த ஒரு மந்திரி இருந்தார் இல்லையா, டத்தோ கு பத்மநாதன்.
கூ பத்மநாபன்.
அவர் வந்து ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் பொருளாதாரத்துறையில் நிபுணத்துவம் பெற்றவர். அவர் படித்தது tamil பள்ளிக்கூடங்க. சாமி வேலு அவர் படித்தது tamil பள்ளிக்கூடங்க. டத்தோ சி சுப்பிரமணியம் அவரு படித்தது tamil பள்ளிக்கூடங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய டத்தோ we Saravanan அவங்க எல்லாருமே tamil பள்ளிக்கூடத்துலேருந்து வந்தவங்க. நான் tamil பள்ளிக்கூடங்க, நீங்க tamil பள்ளிக்கூடம் பாருங்க.
நானும் tamil பள்ளிக்கூடம் தான். ரைட் ரைட்.
எல்லாரும் முன்ன ஒருங்கிணைப்பாளர் இருந்தார் இல்லையா பி ஆறுமுகம், அவரு tamil பள்ளிக்கூடங்க. இன்னைக்கு நீங்க பார்த்தீங்கன்னா முன்னோடியாக இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே tamil பள்ளிக்கூடத்துலேருந்து வந்தவங்க. இதெல்லாம் விட்டுருங்க. செயற்கைக்கோள் தெரியுங்களா? இதை வந்து அமெரிக்காவினுடைய திறமையை அப்படியே மறைத்து விண்கலத்தை ஏவிய பெருமை அப்துல் கலாமுக்கு தேரும்.
டாக்டர் அப்துல் கலாம் அவர்களுக்கு.
மீனவ குடும்பத்தை சேர்ந்து tamil பள்ளிக்கூடத்தில் படிச்சுட்டு வந்தவருங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த இஸ்ரோவில் இருக்கக்கூடிய விஞ்ஞானிகள்ல பல பேர் வந்து tamil பள்ளிக்கூடத்தை சேர்ந்தவங்க. உலகத்திலேயே மிக மிக சிறந்த tamil பள்ளிக்கூடமாக இருக்குது சிம்பாலிமா tamil பள்ளிக்கூடம் கல்லானில் இருக்குதுங்க. இப்படி tamil பள்ளிக்கூடத்துக்கு நிறைய ஒரு வரலாறுகள் பெருமையெல்லாம் இருக்குது. இந்த tamil பள்ளிக்கூடத்தில் உள்ள ஒரு பெருமை என்ன தெரியுங்களா? சரஸ்வதி பூஜைன்றது ரொம்ப மிக முக்கியமான ஒரு பூஜைங்க. மாணவர்களை ஒருங்கிணைப்பு செய்யக்கூடியது, ஆசிரியர்களுக்கு மாணவர்களுக்கு இருக்கக்கூடிய உறவினை வந்து வலுப்படுத்தக்கூடியது, ஒரு ஒற்றுமையான ஒரு சூழல். அன்னைக்கு தாங்க நீங்க நிறைய பார்க்கலாம். அந்த வகுப்பறைகள்லாம் ஒன்றாக்குறது, வகுப்பறையெல்லாம் சுத்தப்படுத்துறது, பள்ளிக்கூடத்தையே முழுமையாக ஒட்டரை அடிப்பது, தூசி இல்லாமல் பண்றது, கழுவுறது, இதெல்லாம் சேர்ந்து அந்த கடை கொண்டை கடலை கச்சான ஊற வச்சு பொங்கல் செய்கிறது, இப்படி ஒரு ஒற்றுமையான ஒரு கலாச்சாரத்தை கொடுத்த இடம் tamil பள்ளிக்கூடங்க. இந்த tamil பள்ளிக்கூடத்தில் சரஸ்வதி பூஜை பண்ணக்கூடாது, இது வந்து நேரத்தெல்லாம் வீணடிக்கிறது, இது ஒரு பாடம் மாறிங்க. ஒரு மனிதனுக்கு, ஒரு மாணவனுக்கும் இன்னொரு மாணவனுக்கும், ஆசிரியருக்கும் மாணவனுக்கும் இருக்கக்கூடிய உறவுகளை வலுப்படுத்தக்கூடிய இடம் இந்த பள்ளிக்கூடம் தாங்க.
ஆமா, ஆமா. நிச்சயமா.
உங்களோட கருத்தை சொல்லுங்களேன், அதை பத்தி நீங்க என்ன நினைக்க? இப்படி எல்லாம் சில பேர் எதிர்மறையா பேசுறாங்களே.
தவறுங்க டாக்டர். உண்மையிலேயே தவறு. ஏன்னா, நம்மளாம் அந்த இதுல இருந்து வ- வந்திருக்கோம். எங்களுக்கெல்லாம் தெரியும். நாங்க சரஸ்வதி பூஜை நடந்ததுன்னா ஒவ்வொரு தடவை போய் காசு கலெக்ட் பண்ணுவோம். அது வந்து அந்த வயசுல தெரியாது பாருங்க. அது வந்து சிலருக்கு வந்து தவறா இருக்கும். ஆனா அது ஒரு செய்யும்போது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். ம்.
அந்த காலத்துல tamil பள்ளிக்கூடத்துல படிச்ச செய்யுள் சொல்றேங்க, ஞாபகமா இருக்கு.
ஆ.
நான்காம் ஆண்டுல படிச்சது. காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி தானும் அதுவதாக பாவித்து தானும் தன் பொல்லா சிறகை விரித்து ஆடினார் போலுமே கல்லாதான் கற்ற கவி.
ஆமாமா.
படிக்காத ஒருத்தன், அந்த வாசனை தெரியாத ஒருத்தன் இது தவறு அப்படின்னு சொல்லி மற்றவங்களுடைய மனதை எத்தனை பேருடைய வயிற்றெரிச்சலை கொட்டி கொள்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைங்க.
ஆமா.
ஒரு விஷயத்தை பேசுறேன்னா அதை நிதானிச்சு சிந்திச்சு பேசணுங்க. நமக்கு வந்து பேச தெரியும், ஊடகங்கள் இருக்கு அப்படின்றதுக்காண்டி இதை பேசிட முடியாது. இந்த எத்தனையோ விஷயம் இருக்குங்க.
எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் பேச மாட்டாங்க.
நமக்கு வந்து எவ்வளோ ப பற்றாக்குறையான சில விஷயங்கள் இருக்கு.
<laughs> ம், ம், ம்.
அரசாங்கத்தை நடத்தக்கூடிய இந்த tamil பள்ளிக்கூடத்துல இதுக்கு ஒரு நேரமெல்லாம் அனுமதிச்சு நம்மெல்லாம், அதாவது நாட்டே வந்து கப்பர்ச்சாயன் கப்பாட துகான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வா ஒரு நாட்டுல கலைமகள் சரஸ்வதிக்கு அப்படின்னு ஒரு வழிபாடு வருஷத்துல ஒரே ஒரு நாள் ஒரு குறிப்பிட்ட காலங்கள் வந்து நம்ம செய்யக்கூடியதை வந்து மாற்றி செய்கிறாங்க. இன்னொரு ஒரு கதை கூட, சின்ன கதை எனக்கு ஞாபகம் வருதுங்க. கம்பர் இருந்தார், ஔவையார் இருந்தாங்க. அவங்க வந்து அந்த அரசவையில வீட்டு இருக்கக்கூடிய வேலையில கம்பரை வந்து ஔவையார் கிண்டல் அடிக்கிறதுக்காக வேண்டி ஒரு காலடி நாலடி பந்தலடி அப்படின்னு சொன்னாரு.
ம்.
டி போட்டு பேசினார் ஔவையார, வாடி போடின்னு.
ம். ம்.
ஔவையார திரும்பி சொன்னாங்க, ஞாபகம் இருக்குங்களா?
ஆமா, ஆமா. ம்.
முட்டமேற் கூரை இல்லா வீடே குலராமன் தூதுவனே மட்டிற் பெரியம்மை வாகனமே ஆற எடா சொன்னாய் அது அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
முட்டமேற் கூரை இல்லா வீடுன்னா என்ன தெரியுங்களா? குட்டிச்சவரு.
ம்.
அட குட்டி சுவர
ம்.
யமனேரும் பரிய யமன் வரக்கூடிய எரும கடாவே குலராமன் தூதுவனே குரங்கே ஆற எடா நீ சொன்னாய் அது.
ம்.
நீ கேட்டல்ல ஒரு காலடி நாலிலை பந்தலடியா என்ன ஏதுன்னு கேட்டல்ல, ஆற இலை, அந்த ஆற இலை வந்து ஒரு காலில் நிற்கும், நாலு இலை இருக்கும், அதுதான்டா அது அப்படின்னு அதே கம்பரை வாடா போடான்னு சொன்னாங்க. அந்த வாசகத்தை நீங்க பாருங்க. முட்டமேறி கூரை இல்லா வீடே குலராமன் தூதுவனே மட்டிற் பெரியம்மை வாகனமே ஆற எடா சொன்ன குலராமன் தூதுவனெல்லாம் சொல்லி ஆற இலடா நீ அது சொன்னது. இதாங்க tamil. இது வந்து எப்படி போய் சேரணுமோ அப்படி போய் சேர்ந்துடும். அதனால tamil பள்ளிக்கூடம்ன்றது நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பெரிய பொக்கிஷம் மாறிங்க.
எவ்வளவு பேர் நம்ம tamil பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறதுக்கு வாய்ப்பு வசதி இருந்தால் கண்டிப்பாக அதை அனுப்புங்க.
ம்.
அதனால இருக்கக்கூடியவர்கள் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய இந்த கொஞ்சம் சொற்பமான சில விஷயங்களை வந்து குத்தி காட்டி நாமே எட்டப்பர்களாக மாறிவிடக்கூடாது. எத்தனையோ நாடுகளில் இன்னைக்கு காயத்ரி மந்திரத்தை சொல்லி தாங்க வந்து பண்றாங்க.
ஆமா. ஆமா.
அமெரிக்க பதவியேற்பு விழாவில் பகவத்கீதை மேல சத்தியம் பண்ணி பிரமாணம் பண்ணி வந்து பதவியேற்பு செய்கிறாங்க.
சத்தியம் பண்றாங்க. ஆ. ரைட்.
நியூசிலாந்தில் இன்னும் சில நாடுகளில் வந்து காயத்ரி மந்திரம் சொல்கிறாங்க. நீங்கள் பாலிக்கு போய் பாருங்க, பாலியிலலாம் அங்கே பள்ளிக்கூடம் தொடங்கும் பொழுதே காயத்ரி மந்திரம் அவங்களுக்கு இந்த சரஸ்வதி பூஜையெல்லாம் ரொம்ப விசேஷமாக நடக்குதுங்க.
ம். ஆமா. ரொம்ப சிறப்பு.
நம்ம ஏங்க ஒரு சிறுமதியை படைச்சி நம்ம வந்து இதெல்லாம் சரியில்லை அப்படின்னு நம்ம சொல்லணும்? நம்மளுடைய கலை தானுங்களே, நம்ம கலாச்சாரம் தானுங்களே, நம்மளோட பண்பாடுகள் தானுங்க, நம்மளுடைய வழிபாடுகள் தாங்க. நம்மளுடைய வழிபாடுகளில் போய் ஏன் வந்து இது செய்கிறோம்? பிள்ளைகளுக்கு வந்து ஒரு நன்மை, ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துறதுக்கு தானுங்களே இந்த சரஸ்வதி பூஜை. அம்மா கலைமகள், கலைவாணி தாய், அது படி தானே இருக்கணும். அப்போ தானே ஒரு மதிப்பு வருங்க. இல்லைன்னா புத்தகத்தை தூக்கி வீசி விளையாடக்கூடிய சூழ்நிலை ஆகி போயிரு இல்லையா?
ஆமா.
அதை வந்து எல்லாரும் சிந்திச்சு பார்க்கணுங்க.
கல்விக்கு ஒரு அதிபதி அவங்க தான்.
நான் பேசினா அந்த மாதிரி ஊடகங்கள்ல நம்ம பெருசாயிருவோம் அப்படின்ற ஒரு எண்ணமாக கூட இருக்கலாம்.
அதே தான், அதே தான் விளம்பரத்தை சுய விளம்பரத்திற்காக இதெல்லாம் செய்ய செய்கிறது.
அதே தாங்க, அதே தான். சுய விளம்பரத்திற்காக வேண்டி எதிர்மறையான எத்தனை பேருடைய வயிற்றெரிச்சலுங்க.
ம்.
tamil பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர்களுடைய அந்த பங்களிப்பு வந்து அப்படியே ஒப்பில்லாததுங்க. ஒரு குழந்தை படிக்கணுன்றதுக்காக வேண்டி எவ்வளோ முயற்சிகள்லாம் நடக்குது. tamil பள்ளிக்கூடத்தில் உள்ளவங்க வந்து ச tamil சோறு போடுமான்னு ஒரு கேள்வி இருந்துச்சுங்க.
ஆமா.
சோறு போட்டு கொண்டு இருக்கிறது இல்லையா? tamil பள்ளிக்கூடத்துலேருந்து வந்தேங்க நான்.
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா. ஆமா. ம்.
நான் வந்து tamil பள்ளிக்கூடத்துலேருந்து வந்தாலும் கேரித்தீவில் வந்து நான் ஒரு பத்து வருஷம் வேலை செஞ்சாரு. அதன் பிறகு தான் இந்த தொழிலுக்கு வந்தாள். ஆனால் என்னுடைய அடிப்படை என்ன தெரியுங்களா? என்னுடைய மொழி வளம் tamil. அந்த tamil பள்ளிக்கூடத்தில் நான் எத்தனை வருஷங்க நாங்கள்லாம் அந்த சரஸ்வதி பூஜைக்கு வந்து எவ்வளோ நம்ம பாடுபட்டிருப்போம். அதெல்லாம் வந்து இன்னைக்கு யாராவது ஒருத்தன் வந்து அப்படியே அந்த சிறுமதி அப்படியே குத்தி காட்டக்கூடிய வேலையில் கொஞ்சம் வேதனையாக இருக்கிறது.
அவர்களெல்லாம் மாற்றிக்கொண்டா சிறப்பாக இருக்கும். நமது பள்ளிக்கூடமும் சரி, நமது கலாச்சாரம், மொழி, சமயம் இதெல்லாமே சிறப்பாக வளர நிச்சயமா ஒரு துணையாக இருக்கும்.
tamil பள்ளிக்கூடம் வாழணுங்க, வாழ வேண்டும், வளர வேண்டும், நாம் சுபிட்சமாக இருக்க வேண்டும்.
ஆமாம்,
நம்முடைய குழந்தைகளை tamil பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புவது நம்முடைய கடமை.
நம்மளுடைய கலாச்சாரமும் வளரும். ஒரு மலாய் பள்ளிக்கூடத்துக்கு போன மாணவருடைய ஒரு இதுவும் tamil பள்ளிக்கூடம் போன ஒரு மாணவருடைய நிறைய வேறுபாடை நம்ம பார்க்கலாம். அவருடைய ஒரு வீட்டில் பேசக்கூடிய ஒரு விதம், அவருடைய பெரியவருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மதிப்பு, மரியாதை, இதெல்லாம் நிறைய வேற்றுமைகளை நீங்கள் வந்து பார்க்கலாம் tamil.
ஆமாம், நிறைய மாற்றங்களை நம்ம பார்க்குறோம்.
ஆமாம்.
உண்மைதான்.
ஆக இதை வந்து நிச்சயமாக சம்மந்தப்பட்டவர்கள் வந்து ஒரு மனதில் கொள்வாங்க அப்படின்னு நாங்கள் நம்புவோம். ஆக டாக்டர், இது வரைக்கும் நல்ல பல விஷயங்கள்லாம் சொன்னீங்க. நமது tamil பள்ளிகளில் எவ்வளோ சிறப்பாக ஒரு விஷயத்தை நம்ம வந்து கடைபிடிக்க வேணும், அதற்கான சிறப்புகள்லாம் சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. நிச்சயமாக சம்மந்தப்பட்டவர்கள் ஒருத்தர் நம்ம வந்து அதை வந்து மாற்றிக்கொள்வாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்ப்போம்.